அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சுஜூதிலே இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நமக்கு பதில் வழங்குவான். நீங்கள் இந்த துஆவை ஓதி பாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவதை நீங்கள் கண்கூடாக காணலாம். அல்லாஹினுடைய உதவி கிடைப்பதை கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு சிறந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் சுஜூதிலும் அதே போன்று ருக்கூவிலும் நான் குர்ஆன் ஓதுவதை விட்டும் தடுக்கப்பட்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் இந்த ருக்கூவிலும் சுஜூதிலும் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்க வேண்டும். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகையில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த இரண்டு இடங்கள், ஒன்று ருக்கு, மற்றது சுஜூத். இந்த சுஜூதிலும் ருக்குவிலும் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுஜூதிலே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அது மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் சுஜூதிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அந்த துஆக்களை நாம் அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவான். அல்லாஹினுடைய உதவி கிடைப்பதை நாம் கண்கூடாக காணலாம். நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்து தரப்படுவதை நாம் கண்கூடாக காணலாம். மிகச்சிறந்த ஒரு திக்ர், மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த்.
அல் அஹத் அஸ்ஸமது அல்லதீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் அல் அஹத் அஸ்ஸமது அல்லதீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் சுஜூதிலே ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய துஆவுக்கு அல்லாஹ் உடனே பதில் வழங்குவான். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.